பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் இட்லி மாவு வந்து சேர்த்துருக்கேன். இட்லி மாவு வந்து அதிகம் புளிப்பு இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு நல்ல பொடியாக துருவி எடுத்திருக்கேன். வேக வைக்க வேண்டாம், அப்படியே துருவி அப்படியே சேர்க்கணும். இந்த உருளைக்கிழங்கு துருவி சேர்க்கறதுனால இந்த போண்டாவோட டேஸ்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலையும் சேர்த்துடலாம்.
இப்போ இதில் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாக்கு பதில் மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்துடணும். இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாமே நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்துடணும். இது நல்ல போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கெட்டி ஆகிறதுக்காக இது கூட அரை கப் அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். அரை கப் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா இந்த போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்துடணும். இப்போ போண்டா மாவு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை கலந்துடணும். ரெண்டு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்திங்கன்னா போதும், நமக்கு போண்டா வந்து நல்லா உப்பி வந்துடும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ரெண்டு பிஞ்ச் போல் சேர்த்தா போதும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்க்கணும். எண்ணெய் சேர்க்கறதுனால நமக்கு போண்டா வந்து நல்ல மொறுமொறுப்பாகவும் எண்ணெய் குடிக்காமலும் வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். அவ்வளோதான், போண்டா மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போண்டா மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை வந்து சின்ன சைஸில் போட்டிங்கன்னா போதும், நல்லா உப்பி வரும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. எண்ணெயோட சவுண்டு எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கம்மியானதும் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா போண்டாவுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால இந்த போண்டாவோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் மாற்றி வச்சிடணும். இந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா போண்டாவுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டில் இட்லி மாவு போண்டா வந்து ரெடி ஆகிட்டு, நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த இட்லி மாவு போண்டா ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த இட்லி மாவு போண்டா ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பண்ணிக்கோங்க. நம்ம இதில் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்ததுனால சூப்பரான டேஸ்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.